சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் தெரியாமல் கூட இந்த உணவுகளை சாப்பிடாதீங்க. வாழ்நாளுக்கும் வலி குறையவே குறையாது. சிறுநீரக கற்கள் பிரச்சனை ஒருமுறை வந்தாலே வாழ்க்கை முழுக்க கவனமாக இருக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. திடீர் வயிற்று வலி, முதுகு வலி, சிறுநீர் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளோடு வரும் இந்த நோய் உணவு பழக்கங்களில் சிறு கவனக்குறைவு இருந்தாலே மீண்டும் மீண்டும் உருவாகும் வாய்ப்பு அதிகம். அதனால் என்ன சாப்பிடும்னு கேட்பதை விட என்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். முதலில் தவிர்க்க வேண்டியது ஆக்சலேட் அதிகமுள்ள காய்கறிகள், கீரைகள், பீட்ரூட், பீர்க்கங்காய், வெண்டைக்காய், சாக்லேட் போன்றவற்றில் ஆக்சலேட் அதிகமாக இருக்கும். இந்த ஆக்சலேட் உடலில் கால்சியத்துடன் சேர்ந்து கற்களாக மாறும் அபாயம் அதிகம். சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் இந்த வகை உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக உப்பு அதிகம் உள்ள உணவுகள். அதிக உப்பு எடுத்துக்கொண்டால் சிறுநீரில் கால்சியம் அளவு அதிகரிக்கும். இதுவே கற்கள் உருவாக முக்கிய காரணமாகிறது. பாக்கெட் ஸ்நாக்ஸ், அப்பளம், ஊறுகாய், சிப்ஸ், ரெடி டு ஈட் உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் போன்றவை உப்பு சத்து அதிகம் கொண்டவை. இவைகளை தவிர்ப்பது சிறுநீரகத்தை பாதுகாக்கும். அதிக சர்க்கரை மற்றும் குளிர்பானங்கள் கூட கற்கள் உருவாக காரணமாகும். குறிப்பாக சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், பாக்கெட் ஜூஸ், இனிப்பு பானங்கள் ஆகியவை சிறுநீரில் அமிலத்தன்மையை அதிகரித்து கற்கள் உருவாகும் வாய்ப்பை அதிகப்படுத்தும். தாகமெடுத்தால் குளிர்பானம் வேண்டாம், தண்ணீர் தான் சிறந்த தீர்வு. அதிக மாமிச உணவுகள் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம். ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, அதிக அளவு கோழிக்கறி போன்றவை உடலில் யூரிக் ஆசிட் அளவை உயர்த்தும். இதனால் யூரிக் ஆசிட் கற்கள் உருவாகும் அபாயம் அதிகரிக்கும். சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் நான்வெஜ்ஜை அளவோடு மருத்துவர் ஆலோசனையுடன் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் பற்றி பலருக்கு குழப்பம் இருக்கும். கால்சியம் முழுக்க தவிர்க்கணுமா? இல்லை. ஆனால் மருத்துவர் சொன்ன அளவிற்கு மீறி பால், சீஸ், வெண்ணெய் போன்றவற்றை அதிகமாக எடுத்துக்கொண்டால் கற்கள் உருவாகும் வாய்ப்பு இருக்கும். அதனால் சுயமாக முடிவெடுக்காமல் சரியான அளவை பின்பற்றுவது அவசியம். தண்ணீர் குறைவாக குடிப்பதும் பெரிய தவறு. உணவுகள் மட்டுமல்ல, தண்ணீர் பழக்கமும் முக்கியம். தண்ணீர் குறைவாக குடித்தால் சிறுநீர் அதில் உள்ள உப்புக்கள் கற்களாக மாறும். தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்காதவர்களுக்கு கற்கள் மீண்டும் உருவாகும் அபாயம் அதிகம். மொத்தத்தில் சிறுநீரக கற்கள் பிரச்சனை உள்ளவர்கள் உணவு பழக்கத்தில் சற்று கட்டுப்பாட்டுடன் இருந்தாலே வலி, மீண்டும் கல் உருவாகும் அபாயம் ஆகியவற்றை பெருமளவு குறைக்கலாம். மருந்து மட்டும் போதாது, உணவிலும் கவனம் இருந்தால்தான் சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதே மருத்துவர்கள் சொல்லும் முக்கிய அறிவுரை.